அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் நம்ம இன்று ஆர்கேவில் ரஷ்யா உக்ரைன் பற்றின செய்திகளை நிறைய கவர் பண்ண போகிறோம். தொடர்ந்து இஸ்ரேல் ஈரான் பற்றின செய்திகளை போடும்போது அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு எனக்குள்ளே தோணுச்சு. அதனால் நம்ம பெரும்பாலும் இதில் அந்த செய்திகளை கவர் பண்ணலாம். குறிப்பாக இன்று இரண்டு மூன்று இடத்துல பெரிய தாக்குதல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ரஷ்யா உக்ரைனுக்குள்ளேயும் நடந்திருக்கிறது, கிரிமியா பகுதிக்குள்ளும் நடந்திருக்கிறது. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. என்னதான் சீனா அப்படியே ரஷ்யா பக்கம் இருக்கிற மாதிரி சொன்னாலும் ஒரு சில எசகபுஸ்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. என்ன அந்த எசகபுஸ்கான வேலைகள் அப்படின்றத பா வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு இரண்டு செய்தியை மட்டும் நம்ம ஈரான் பற்றி சொல்லிட்டு போயிடலாம். சீனா வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டாங்க ஈரானுக்கு. எப்போ நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே தாக்கல் நடத்துனீங்களோ நாங்கள் முழுமையாக உங்களுக்கு வரவேற்கிறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதுக்கப்புறம் அண்ணங்கிட்ட எதுனாலும் மனசை விட்டு கேளு, உங்களுக்கு முழு உதவிகளை நான் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான உதவிகள்? இப்போ சப்போஸ் இஸ்ரேல் ஏதாவது தாக்கல் நடத்தும் போது அதை இடைமறித்து தாக்கல் நடத்த போகிறாங்களா, அந்த மாதிரியான உதவிகளானால் அந்த மாதிரியான உதவிகள்லாம் இன்னும் அவங்க அனௌன்ஸ் பண்ணலை. எப்படி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்கல் நடத்தும் போது அமெரிக்கானுடைய போர் விமானங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தியதோ, யூகேவுடைய போர் விமானங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தியதோ, அதே போல் சீனாவும் ஓடி வந்து இடைமறித்து தாக்கல் நடத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய உதவி பண்ணுறேன்னு சொல்லலாம். சும்மா வாயில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தான் சரி ஏதோ சொல்லியிருக்காங்க, நாங்கள் உங்கள் பக்கம் நிற்கிறோம், கவலைப்படாதீங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சப்போர்ட் எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா, நாளைக்கு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஈரானுக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரும் பட்சத்தில் அதற்கு எதிராக வீட்டோ கொண்டு வருவதற்காக நிற்பாங்க. நான் முந்தைய பதிவில் ரவிக்குமார் சோமு சேனலில் போட்டிருந்த காலைல கூட ஈரான் மீது தீவிரவாதக்கான முத்திரையை குத்தும் போது அது தீவிரவாத நாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்திரையை எடுப்பதற்காக வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வருவதற்காக மேபி சீனா நிற்பாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிள் எதிர்பார்த்துடலாம். ரெண்டாவது ஆங்கிள், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பெருளவுக்கான கருத்து கணிப்புகள் ஒரு தனியார் நிறுவனம் கேட்கப்பட்டது. நம்ம பதிலுக்கு ஈரான் மீது தாக்கல் நடத்த வேண்டுமா, இல்லை அமைதியாக நம்ம கடந்து சென்று விட வேண்டுமா? ஏன்னா அவங்க ஏதோ நடத்திட்டாங்க, அதை முறியடிச்சிட்டோம், இதோடு விட்டுறலாம், இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையை மக்கள் மத்தியில் திணித்து இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை நடத்தியே தீர வேண்டும், ஈரான் மீது அடித்து நொறுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு இரண்டு கேள்விகளுக்கு இஸ்ரேல் போர் நடத்த வேண்டாம். எழுபத்தி நாலு பர்சன்ட் மக்கள் இப்போதைக்கு தாக்கல் நடத்த வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐ டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இருக்கிற நியூஸை கொஞ்சம் ஓவராக அதிகம் பண்ணி பேசுவாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஐ ஒரு ஐம்பது பேர் அந்த நோவா ஃபெஸ்டிவல்ஸ் நடந்தது இல்லையா, குறிப்பாக ஹவுதிகள் உள்ள நுழையும் போது ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்தது. அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலில் நிறைய பேர் பாத்ரூமில் இருக்கிறவங்களாம் வந்து சுட்டுட்டாங்க. இன்னும் நிறைய நிகழ்வுகள் அந்த இடத்துல நடந்தது. நூறு பேர்த்துக்கு மேலே அந்த இடத்துல இறந்து போயிட்டாங்க. அந்த பதற்றத்திலிருந்து இன்னும் நிறைய பேர் மீளாமல் இருக்காங்க. நிறைய பேர் கண்ணுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள் நடந்தது இன்னும் ஏற்றுக்க முடியாமல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதுவரை மன உளைச்சல் ஆகிட்டு தனிப்பட்ட முறையில் ஐம்பது பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு த தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை ஐ டுவெண்ட்டி ஃபோர் வந்து சொல்லியிருக்காங்க. யார்? அந்த நோவா ஃபெஸ்டிவலில் ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் தப்பிச்சு வந்தவங்க இந்த அளவுக்கு இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எப்படின்னு தெரியல. ஸோ இதே மாதிரி காசா தரப்புலையும் சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, காசாவில் இன்னும் நிறைய தாக்கல் நடத்தும் போது அதை கண்ணு முன்னாடியே அதெல்லாம் நடக்கும்போது அவங்களும் சொன்னாங்கன்னா பதிலுக்கு பதில் போயிட்டே தான் இருக்கும். இன்னும் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் இருக்காங்க. இஸ்ரேலும் காசாவும் ஹமாஸ் தரப்பில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நேற்றைய பதிவில் கூட நம்ம பார்த்துட்டோம். நம்ம சரி, நம்ம இப்போ நேராக உக்ரைன் கிட்ட போயிடலாம், போதும். அதை பற்றி நம்ம நிறைய பேச வேணாம். நம்ம இரவில் ரவிக்குமார் சாமி சேனலில் நம்ம இரவு வீடியோவில் பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி தனது ஆதங்கத்தை மீண்டும் ஒரு தடவை கேட்டார். Why you did for Israel? ஏன் நீங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்குறீங்க, ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதே தானே நாங்களும் நாங்களும் சேர்ந்தானே, நானும் யூதர் தானே, அவங்களும் யூதர் தானே. இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவங்கள், இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஆர்வம் அந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்கள் கொடுக்கல. ஆரம்பத்தில் எங்களெல்லாம் சொன்னீங்க, நாங்கள் போய் நின்றுட்டோம் களத்தில், ஓரளவுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஹெல்ப் பண்ணீங்க. பட் இப்போ வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்றீங்களே ஏன்? அவங்கக்கிட்ட பத்து இருக்குது அப்படின்னா எங்ககிட்ட ஒன்று தான் இருக்குது ஆயுதங்கள் இப்போதைக்கு தாக்கல் நடத்துறது. கிரவுண்ட் ரியாலிட்டியில் முன்களத்தில் பெரிய தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. நூறு பர்சன்ட்டுக்கு மேலே நாங்கள் கண்ட்ரோலை இழந்துருவோம் அப்படின்னு எங்களுக்கு தோணுது. எங்களுக்கு டென் அவுட் ஆஃப் டென். அவங்கக்கிட்ட பத்து இருக்குன்னா எங்ககிட்ட பத்து இருந்தே ஆகணும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் இன்னும் கொடுக்காம இருப்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட முந்நூறு ஏர்கிராஃப்ட் மேலே இருக்கிறது, உக்ரைன்கிட்ட இன்னும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணுமே, கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்கணுமே. அமெரிக்கா கிட்ட தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். ஏன் எங்களை மாற்றாந்தாய் குழந்தைகள் போல பார்க்குறங்க? நாங்கள் தானே முதல்ல சண்டையை போட்டோம், ஆனால் நீங்கள் இஸ்ரேல் கொடுக்குற முக்கியத்துவம் எங்களுக்கு இல்லைன்னு உரிமையாக கேட்குறாரு. உரிமையாக கேட்குறாரோ இல்லையோ, அவன் நேட்டோவோட இணையிறேன் அப்படின்னு சொன்னதுனால தான் இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ தாக்குதல்கள். ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, no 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 no, இப்போதைய நிலைமைக்கு நேட்டோ கூட இணைவதற்கு உக்ரைனை நான் விட மாட்டேன், அதற்கான நோக்கமும் இல்லை. அப்படி அதே மீறி இணைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அனைவரும் இந்த யுத்தத்துக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும், அது எங்களுக்கு பிடிக்கல. எங்களுக்கு தேவை அமைதி, வளம், வளர்ச்சி, சாந்த ஸ்வரூபமாக இருக்கணும் யூரோப் யூனியனில். குறிப்பாக உக்ரைனை யூரோப் யூனியனில் இணைக்கிறதோ இல்லை நேட்டோக்குள்ளே கொண்டு வரதோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து வச்சுக்காதீங்க. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். என்ன பிரசிடென்ட் எலெக்ஷனும் சரி, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷனும் சரி, டோட்டலாகவே இப்போ ஃபார் ரைட் விங்கு தான் அங்கே ஜெயிச்சிருக்காங்க. ஃபார் ரைட் விங் அப்படின்னா ரஷ்யாவை ஆதரவு பெற்றவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு தேவை வேண்டும் வேண்டும் அமைதி வேண்டும், அதனால் இணைக்கிற வேலை வச்சுக்காதீங்கன்ட்டாங்க. கருங்கடல் பகுதியில் ரஷ்யா கொஞ்சம் இறங்கி வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு கடைசி நேரத்தில் உக்ரைன் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதற்கு இன்னொரு காரணங்கள் கூட சொல்கிறாங்க. உக்ரைன் தரப்பில் the game changer, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காங்களா சப்மரைன் வெசல்ஸு. இந்த சப்மரைன் வெசல்ஸை பெரிய அளவுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து உள்ளே போயிட்டு ராக்கெட் ஃபயர் பண்ணி முழுமையாக ரஷ்யாவுடைய போர் கப்பல்களை அழிப்பதற்கான சப்மரைன் வெசல்ஸ் வந்து பெரிய அளவுக்கு டெஸ்ட் பண்ணி ஓகே ஆகிடுச்சான். ஏன்னா இப்போ எங்களுடைய கரங்கள் ஓங்கி கொண்டிருக்கிறது, கருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கப்பல்களையும் துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோம். அதனால் நாங்கள் எதுக்கு அவங்கக்கிட்ட இதுக்கப்புறம் சைன் பண்ணோம், இதுக்கப்புறம் கப்பல்னு ஒன்று இருந்தால் தான் நீங்கள் எங்கள் மீது தாக்கல் நடத்துவீங்க, முழுசாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்றுமதி பண்ணிக்கிறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் கொஞ்சம் ஆயுதங்கள் கிடைச்சா அப்படியே ஓங்கி நிற்கிறாங்க. ஆயுதங்கள் கிடைக்கலையா, ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல, ஏன் எங்களை மாற்றாந்தாய் பிள்ளைகளாக பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் யூரோப் யூனியன் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐம்பது பில்லியனுக்கான யூரோஸ், அதாவது வளர்ச்சிக்கான நிதிகளாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறிய அமௌண்ட் லோனாக வந்து கொடுக்குறாங்க. இது இன்னுமே கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இன்னும் கொடுத்த பாடு இல்லை. அதனால் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, யூரோப் யூனியனுக்கு இங்கே பாருங்கள், எங்களால் எங்கள் சூழ்நிலை பற்றி கொடுக்க முடியல, உக்ரைனுக்கு டைரெக்டாக கொடுக்க முடியல, ஆனால் நான் உங்களுக்கு வேவியர் ஒரு சில சலுகைகள் கொடுக்குறேன், அந்த சலுகைகள் இந்த ஐம்பது பில்லியனுக்கு கொஞ்சம் ஈக்குவலைஸ் ஆயிரும், அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஏதோ கொஞ்சம் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ பார்க்கலாம். ஏன்னா அமெரிக்காவால் கொடுக்க முடியலன்றது தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயந்தான். நீங்களாவது சீக்கிரம் கொடுங்க, ஏன்னா ஐம்பது பில்லியன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ரொம்ப ஒரு ஒரு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. வசனம் மட்டும்தான் வருது, உங்கள் நீங்கள் சொல்லப்படுகிற வார்த்தைகள் மட்டும் தான் காதில் போய் அங்கே அடையுது, பணமாக இன்னும் போய் அங்கே அடையலை. நீங்களாவது கொடுங்க, உங்களுக்கு நான் வேவியர் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஜெர்மனி வந்து அலாரம் கொடுத்துட்டாங்க. யார்? ஓல் ஷால்ஸ் அவர்கள். எதிர்கட்சிகள் பெருமா பெரும்பாலும் ஃபார் ரைட் விங்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சான். அதாவது ஃபார் ரைட் விங்ஸ் வந்து வெளிப்படையாகவே ரஷ்யாவுக்கு ஆதரவு பண்ணி பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்களாம். நம்ம நாடு இந்த அளவுக்கு முடிஞ்சதுக்கான காரணம், நம்ம நாடு தொழிற்சாலைகள் போனதுக்கான காரணம், விலைவாசி ஏற்றங்களுக்கான காரணம் அனைத்தும் ஆளுகின்ற அரசாங்கமும் அமெரிக்காவுடன் கே சேர்ந்து கூட்டு களவாணிகளும் தான். இதே நம்ம ரஷ்யாவுடன் இணைந்திருந்தால் நம்மளுக்கு இந்த விலையேற்றங்கள் இருந்திருக்காது, சீப் காஸ்ட்டில் கேஸ் கிடைச்சிருக்கும், ஆயில் கிடைச்சிருக்கும், நிலக்கரிகள் கிடைச்சிருக்கும், எல்லாமே நம்ம இறக்குமதி பண்ணியிருக்கலாம். நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் அவங்களுடன் சேர்ந்து முடித்து விட்டார்கள்ன்ற அளவுக்கு வந்து வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது ஜெர்மனியோட நிலைப்பாடை விமர்சனம் பண்ணியிருக்காங்களா. அது மக்கள் க்ரௌடு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறதா, மேபி ஜெயித்து விடுவாரான்ற எண்ணம் வேற வந்து விடுச்சான். கொஞ்சம் ஆபத்து தான். ஏன்னா ஜெர்மனியில் அந்த அளவுக்கான விலைவாசி ஏற்றமும் சரி, வேலையில்லா திண்டாட்டமும் சரி, நிறைய சிறு சிறு நிறுவனங்கள் முடக்குவதாக இருக்கட்டும், எல்லாமே பாதிக்கப்படுறனால ஒரு சட்டன் ரேஞ்சு தான் பார்ப்பாங்க மக்கள். சட்டன் ரேஞ்சுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அட போங்கப்பா, எத்தனை நாள் தான் நம்ம உக்ரைனுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ண, நம்மளும் தான் மாறிட்டு போயிடலாமே என்ற ஒரு எண்ணம் நிச்சயம் வரும். அந்த எண்ணம் தற்பொழுது ஜெர்மனிக்குள் வந்திருப்பதாக ஆளுங்கட்சிகள் வந்து கவலை அளித்து இருக்கிற செயல்களாக சொல்லப்படுகிறது. அடுத்த விஷயம் என்னென்னா, ஜாப்ரோசிஷியா பகுதியில் நேற்று உக்ரைன் வந்து அந்த அணு உலை பகுதியில் ஒரு சின்ன வெடி விபத்துமாக நிகழ்ந்து தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்திருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க அரங்கேற்றிய நாடகம், இந்த நாடகத்தை நான் ஒரு பொழுதும் ஒற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த மாதிரியான நாடகங்கள்லாம் எங்ககிட்ட வச்சுக்க கூடாது, நாங்கள் அந்த மாதிரி செய்யவே இல்லை, இது வந்து ரஷ்யாவின் ட்ராமா அப்படின்னு திடீர்னு ரஷ்யா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. சார்னோயூ பகுதியில் திடீர்னு ஒரு பெரிய ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க ரஷ்யா உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதியில். இதுவரை தற்போது வரை கிடைத்த தகவல் என்னென்னா, பத்து பேர் இறந்திருப்பதாகவும் இருபது பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பட் அந்த தாக்குதல் என்பது சார்னோயூ பகுதி மட்டும் இல்லை, இன்னும் இரண்டு மூன்று பகுதிகள் சொல்லப்படுகிறது. கொஞ்சம் அவசர கால நிலைமை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அதே பதிலுக்கு உக்ரைன் தரப்பிலிருந்து கிரிமியா பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக நாங்கள் S three hundred S three four hundred missile லான்ச்சர்ஸினுடைய base பகுதியை துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான புகைப்படத்தில் கூட நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் முடித்து தள்ளிட்டோம், எங்களுடைய டுவெல் ஏடிஏ சிஎம்எஸ் மிசைல்ஸ் மூலியமாக நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். ஏடிஏ சிஎம்எஸ் மிசைல்ஸ் சாதித்து விட்டது, ரஷ்யாவை நிலைகுலைய வைத்து விட்டது கிரிமியா பகுதியிலே அப்படின்னு உக்ரைன் ஒரு ஹாப்பி மூடில் இருக்கிறாங்க. செர்னோயோ பகுதிக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பத்து மக்கள் இது வரைக்கும் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. சீனாவும் ரஷ்யாவும் ஒரு வகையில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க அப்படின்னு தானே நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம், அதானே நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம தொடர்ந்து நம்ம மூணாவது தடையாக சொல்லிகிட்ருக்கோம், சீனா வந்து ரஷ்யானுடைய மதிப்பை வந்து ஏற்றுக்கல. குறிப்பாக நீங்கள் பார்க்குறீங்கல்ல, I C B S, China City Bank, Industrial Bank இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பேமெண்ட் சிஸ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, பொருளாதார தடைகளால் நம்ம என்ன இப்போ சீனாவுக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனை இல்லை, இந்த நாடு சேம் யூரோப் யூனியனில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, எல்லா தளங்களையும் இயங்கிட்டு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே முடக்கிடுவாங்க. அதனால் இந்த மாதிரியான நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாகவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல ஒரு பேங்க்கு தான் சொன்னாங்க, இப்போ நாலு பேங்க் ரிஜெக்ட் பண்ணதுனால சீனானுடைய யுவான் மதிப்பாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யானுடைய ரூபிளாக இருக்கட்டும், இரண்டுமே ஏற்றுமதி இறக்குமதி பண்ண முடியாமல் தடுமாறுறாங்க அமெரிக்கானுடைய பொருளாதார தடைகளுக்கு பயந்து கொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயங்களும் வந்து என்னென்னா, டிக்டாக்கை மேபி ரஷ்யா பேன் பண்ணுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், டிக்டாக் ப்ரோ ரஷ்யன்ஸ் ப்ரோ ரஷ்யாவுக்கான வீடியோ, அதாவது ரஷ்யா ஆதரவான வீடியோக்கள், ரஷ்யாவுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை கொஞ்சம் நீக்க சொல்லியிருக்காங்களாம். அந்த மாதிரி வீடியோ வந்து வெளியிட வேணாம்னு சொல்லிட்டு தடை விதிக்கிறாங்களாம். குறிப்பாக உக்ரைனுடைய எதிர்ப்பால், உக்ரைன் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். இன்னும் யூரோப்பியனில் ஒரு சில நாடுகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால அந்த ரஷ்யாவுக்கு ஆதரவான வீடியோக்களை நீக்கிறதுனால இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவங்க ப்ரொபகண்டா மட்டுமே வெளியே வரும் டிக்டாக்ல அப்படின்னா இது செட் ஆகாது. அதனால் மேபி ரஷ்யா வந்து டிக்டாக்கை நீக்குவதற்காக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யூகேல ஒரு நியூ சட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த ஃபேஸை மாப்பிங் பண்ணி வேறு விதமாக வெளியிடுவாங்க இல்லையா, கொஞ்சம் மற்ற மாதிரி, அதாவது பெண்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் மாற்றி அக்லியாக ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியிடுவாங்கள்ல, இதுக்கப்புறம் அது மாதிரியான வெ வெளியிட்டாங்க அப்படின்னா கிரிமினல் ஜஸ்டிஸ் பில் அப்படின்னு ஒரு பில்லை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலியமாக மிக கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும். அதாவது ஏஐ டெக்னாலஜி மூலியமாக ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ தவறான வகையில் சித்தரிக்கும் பட்சத்தில் அதற்கு கிரிமினல் ஜஸ்டிஸ் பில் மூலியமாக தண்டனை கொடுக்கப்படும் என்று சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அர்மீனியாவில் அர்மீனியா அசர்பைசான் இஷ்யூ பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இன்று காலையில் கூட நான் சொல்லியிருந்தேன், ரஷ்யானுடைய படைகள் அசர்பைசானுக்கு கிட்டத்தட்ட டாட்டா கட்டி கிளம்பிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பீஸ் கீப்பரனுடைய படைகள் வெளியே கிளம்பிட்டாங்க இல்லையா. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார்? அமெரிக்கா அர்மீனியானுடைய படைகளை மாடர்னைஸ் பண்ணுறது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம். அதனால் யூஎஸ்னுடைய மிலிட்டரி வந்து எங்கள் அர்மீனியாவில் இறங்கி மிகப்பெரிய பயிற்சிகளை கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் பெரிய ஆளாக ஆக்க வேண்டும், அந்த அந்த தைரியத்தை கொடுக்க வேண்டும், அர்மீனியா அசர்பைசானை எதிர்க்கிற அளவுக்கான தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.